வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா நமது சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. தற்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுகவின் மிக முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடிய சி.வி. சண்முகம் மீது கடும் கோபத்தை தெரிவித்திருக்கிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு திண்டிவனத்தில் அதிமுக பொதுக்கூட்டத்தில் சி.வி. சண்முகம் அவர்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலினை அவதூறாக பேசியதாக புகார் ஒன்று அளிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இரு பிரிவினர்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தும் விதமாக, பொது அமைதியை குந்தகம் ஏற்படுத்தும் விதமாக இரு பிரிவுகளுக்கு கீழ் சி.வி. சண்முகம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் இந்த வழக்குகளை ரத்து செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். நீதிபதி ஜெயச்சந்திரன் சி.வி. சண்முகத்தின் பேச்சு தவறாக இருந்ததால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லையா என்ற காவல்துறையிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த வழக்கு நீதிபதி தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுவதாகவும் விரைவில் இதற்கான இறுதி தீர்ப்பு வெளிவரும் என்றும் சி.வி. சண்முகம் அவர்கள் பேசுவது முற்றிலும் தவறானது என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பொதுவெளியில் முதல்வரையோ அல்லது ஆபாசமான வார்த்தைகளையோ பேசுவது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்றும், அதுவும் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் செய்தது மிகப்பெரிய ஒரு தண்டிக்கக்கூடிய செயல்தான் என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் சி.வி. சண்முகம் அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். மேலும் காவல்துறையினர் இவர் மீது எதற்காக இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை, அவரை எதற்காக விசாரணை செய்யவில்லை என்ற பல்வேறு கேள்விகளையும் நீதிமன்றம் கூறியிருக்கிறது. சி.வி. சண்முகம் அவர்கள் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு அங்கமாக வகித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. மாவட்ட செயலாளர் பதவி இரண்டு பதவியாக பிரிக்கக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலாவதாக அறிவிப்பு வெளியிடும் பொழுது, என்னுடைய மாவட்ட செயலாளர் பதவியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சி.வி. சண்முகம் அவர்கள் முதலாவது ஆளாக தன்னுடைய கருத்தை தெரிவித்ததுதான் தற்பொழுது வரை மாவட்ட செயலாளர் பதவி பிரிக்கப்படாமல் அப்படியே இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையில் சி.வி. சண்முகம் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உதவி செய்வாரா அல்லது இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி.வி. சண்முகம் அவர்களது பிரச்சனை என்று ஓரமாக நிற்பாரா என்று இறுதி தீர்ப்பின் போதுதான் தெரிய வரும்.